ஒரு ஊராக இருந்தாலும் அதுக்கு ஆந்தியும் அந்தமுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி நம்ம ரெகுநாதபுரத்தோட ஆதியும் அந்தமும் பார்த்துட்டோம்னா இந்த தேவி Muthunatchi amman அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஊரில் வந்து அந்த காலத்தில் சேதுபதி மன்னர்கள் இருக்கும்போது இந்த ஒரு ஆலயத்தை நிறுவியிருக்காங்க. கிட்டத்தட்ட சேதுபதிகள் காலம் நானூறு வருடங்களுக்கு முற்பட்டது. ஸோ அப்போ இருந்தே அந்த முத்துநாச்சியார் கோவிலுங்கிறது இந்த இடத்துல பிரபலமாக இருந்திருக்கு. இந்த ஊரை காத்துட்டு இருக்க ஒரு அம்மனாவும் இதற்கு பக்கத்தில் ஒரு கருப்பசாமி ஆலயமும் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ சமீபத்தில் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த வணங்குறதுக்கு ஏற்ற மாதிரி நவபாசன அந்த ஒன்பது கிரகங்கள் உள்ள மாதிரி ஒரு சின்ன ஆலயமுமே கட்டியிருக்காங்க. இந்த ஒரு முத்துநாச்சி அம்மனுக்கு வந்து பார்த்துக்கிட்டா எல்லா வருடங்களுமே ஆவணி மாதம் ஒரு நட்சத்திர நாளில் வந்து ஒரு பெரிய விசேஷம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலிருந்து நம்மளுடைய பால் காவடி வேல் காவடி எல்லாமே எடுத்து இந்த இடமே ஒரு திருவிழா போட்டுரும் அப்படின்னு. ஸோ அடுத்த வாரம் திருவிழா வரப்போகிறதா சொல்கிறாங்க. இந்த ஒரு ஆலயம் ஆரிஜினாக இருந்தாலும் இந்த பக்கம் நம்மளுடைய Regunathapuram அப்படின்னு சொன்னால் ரெகுநாதபுரத்து ஜோசியர் அப்படிங்கிறது இந்த இடம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த காணொலி பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கும். உங்கள் கல்யாணத்தோட ஜோசியங்கள் எல்லாமே இங்கே தான் எழுதப்பட்டிருக்கும். ஸோ அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவங்க தான் இங்கே ஒரு ஜோசிய நிலையம் வச்சுருந்தாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட இடங்களில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு பேருக்கு ஜோசியம் பார்த்த ஒரு ஜோசியமான இடம் இந்த இடம் மட்டும்தான். ஸோ ஒரு பச்சை கலர் மையில் நல்ல ஒரு தாடி எல்லாமே வச்சு அந்த காலத்தில் இருந்த நம்மளுடைய ஜோசியர் அவர்கள் வந்து கடந்த ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி அவங்க இறைவனடி சேர்ந்துட்டாங்க. ஸோ அந்த இடம் தான் இந்த இடம். நிறைய அந்த ஜோதிய புத்தகங்கள், ஜோதிட நிலையங்கள் எல்லாத்தையுமே வச்சு அந்த ஒரு பில்டிங்கு. ஸோ இந்த ஒரு ஜோசியம் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய மருமகன் வந்து அதை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து நம்மளுடைய முத்துநாச்சி அம்மனை இது பண்ணிட்டு இருக்காங்க. ராமநாதபுரத்துக்கு மட்டும் இல்லை, ராமநாதபுரத்துக்கு மட்டும் இல்லை, ஸோ ஏகப்பட்ட மக்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்முடைய ஸ்ரீதேவி Muthunatchi amman அப்படின்னு நானூறு வருடங்களுக்கு முற்பட்ட வரலாறு. இந்த இடங்களில் வந்து ஜோசியங்கள் அப்படி தாண்டி இங்கே பண்ணாலும் இந்த அம்மனோட அந்த அணுவும் அருளும் அனுக்கிரகமும் தான் எல்லாத்தையுமே ஒரு நன்மை பயக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த ஆலயத்தில் வந்து நிறைய வந்து திருமணங்கள் நடக்கும். திருமணங்களுக்கு நாள் குறிக்கிற பொழுதுமே இங்கே தான் நடக்கும். நிறைய பேரோட கல்யாணத்துக்கு திருமண நாட்கள் இங்கே தான் வந்து குறிச்சிருப்பாங்க. திருமணமாக இருக்கட்டும், மற்ற விசேஷமாக இருக்கட்டும், எல்லா வைபவங்களுமே இங்கே தான் நடக்கும். இது அந்த திருமண மண்டபம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இந்த திருமண மண்டபத்தில் கல்யாணம் முடிச்ச ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அப்படி இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் மறக்காமல் உங்கள் பேரை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சக்தி வாய்ந்த இந்த அம்மன் கோயிலுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேர்த்தியாக வந்து தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்டு அம்மனுக்கு வந்து பட்டு சாத்திட்டு போகிற ஐதீகம் இன்னுமே கடைப்பிடிச்சிட்டு வருது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அம்மனை தான் நம்ம உள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மதியான நேரத்துக்கு வந்திருக்கிறதுனால இப்போ ஆலயம் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டு காவல் தெய்வங்களுக்கு நடுவில் நம்முடைய முத்துநாச்சி அம்மனுடைய இந்த ஒரு ஆலயம் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நந்திகள் எல்லாமே இருக்குது. இந்த இடங்களில் வந்து மக்கள் வந்து வணங்கிட்டு மனசார வந்து நம்மளுடைய அம்மனை நினச்சிட்டு போகிற மாதிரி ஒரு முத்துநாச்சி அம்மனை நினச்சிட்டு போகிற மாதிரி ஒரு இடம். எப்போவுமே பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய அம்மன் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அவங்க கூட ஒரு காவல் தெய்வம் இருப்பாங்க. ஸோ கருப்பணசாமி, இதுதான் அந்த கருப்பணசாமி அப்படின்னு. ஸோ இந்த ஆலயத்துக்கு வர்ற எல்லாருமே இந்த கருப்பணசாமியை வணங்கிட்டு போகிற மாதிரி ஒரு வரலாறு. ஸோ சக்தி வாய்ந்த தெய்வங்கள் இதை சுற்றி இருக்குது. இந்த இடங்கள் முழுவதுமாகவே நிறையா வந்து காம்பவுண்ட் சுவர் எல்லாமே எடுத்து இந்த கோயிலை வந்து நிறைய வந்து முறைப்படுத்தி வச்சுருக்காங்க.
ஸோ எல்லா இடங்கள்லையும் உள்ள மாதிரி அந்த நவக்கிரகங்கள். ஸோ ஆலயத்தில் வந்து வணங்கிட்டு போகிற அளவுக்கு இடத்துல பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த இடத்த வந்து நீட்டாக பராமரித்து நீட்டாக சுத்தம் பண்ணி எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த முத்துநாச்சி அம்மனுக்கு எதுவும் வரலாறு உங்களுக்கு தெரியுமா சாமி?
வரலாறு அதாவது இந்த கோவில் வந்து ராஜராஜேஸ்வரி இங்கேருந்து பிடிமண்ணு தான் ராமநாதபுரம் ராஜராஜேஸ்வரிக்கு கொண்டு போனதாக ஐதீகம்.
ம் ஆ ஆ ஆ ஆ இங்கேருந்து மண் எடுத்து
ஆமாம், இங்கேருந்து தான் அங்கே ராஜ ராமநாதபுரத்தில் ராஜாக்கள் உருது முத்து விஜய் ரகுநாத சேதுபதிங்கிற இந்த கோட்டை இருந்தது இங்கே.
நம்ம ஆ
அதனால் வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோவில்.
ம் இப்போ வந்து நம்ம Muthunatchi amman ஒரு பக்கம் இருக்கும்போது நம்மளுடைய ஜோசியம் அதை இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்ட சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ நம்ம அந்த மாமனார் அவங்க வந்து அவங்களோட ஜோசியங்களை எப்போ இருந்து வந்திருக்கு, அவங்க சொன்னது எல்லாமே நடந்திருக்குங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இங்கே போயிட்டு இருக்கு.
ஆமாம். அவர் மாமனார் வந்து முத முதல்ல வந்து எங்கள் தாத்தா தான் பார்த்தது. அதாவது மாமனாருடைய அப்பா சே
ம்
சேஷையங்கார்.
சேசையங்காருங்கிறவர் முதல்ல பார்த்தது.
சரி ஐயா.
ஆமாம், சேஷையங்கார்
ஆ
அவருக்கு அடுத்து வந்து எங்கள் மாமனார் வந்து தெய்வசிலையங்கார் பார்த்தாரு.
தியாகி, காங்கிரஸ் தியாகி.
இப்போ நான் பார்த்துட்ருக்கேன்.
ஆ Okay okay.
அதாவது இவங்க வந்து பரம்பரையாக பார்க்கறனால அந்த அம்மனுடைய அருள் வந்து இப்போ வாக்கு வந்து அருள் வாக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்
அது ரெண்டாவது வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து பரிகாரங்கள் பெரும்பாலுமே போடுறது கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. ம்
யாருக்கும் எந்த விதமான இது இருந்தாலும் பரிகாரங்கள் சொல்கிறது கிடையாது, பரிகாரங்கள் போடுறது கிடையாது.
ம்
குலதெய்வங்களை கும்பிட சொல்லுவோம். அது மாதிரி இங்கே உள்ள அம்மனை கும்பிட சொல்லுவோம்.
ம் ஆ ம்
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்குமே வந்து குலதெய்வங்களை கும்பிடுங்க, நல்லபடியாக கோயில்களுக்கு போங்க, ஆலயங்களுக்கு போங்க, வழிபடுங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க.
ம் ம் ஆ
இந்த மாதிரி தான் நாங்கள் சொல்லுவோமே ஒழிய கிராம வாழ் மக்கள் மக்களுக்கு பூராமே இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தெய்வம்.
ம் ம் Okay okay. இந்த சார் சுற்றி உள்ள பகுதியில் உள்ள மக்களுக்கெல்லாம்
சுற்றி உள்ள மக்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தெய்வம்.
ஆ
என்ன ஒரு பிரச்சனை எதாக இருந்தாலும் இங்கே வந்து அம்மனை வந்து வேண்டிட்டு போனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லபடியாக நல்ல ஒரு அருள் வந்து கொடுக்கக்கூடிய அம்மன் வந்து இந்த Muthunatchi amman.
ஆ Muthunatchi அம்மன்.
இது இந்த ஒரு நாள் ஆவணி மாதம் பத்து நாள் திருவிழா நடக்கும்.
ம்
ரொம்ப கிராண்டாக நல்லா செஞ்சு கொடுப்போம்.
ம் ஆ ஊரை வந்து
நல்லபடியாக வச்சுருக்கா அம்மா. இந்த ஆலயம் வந்து ரொம்ப ஊரில் இந்த Regunathapuram சுற்று வட்டாரத்தில் ஒரு பழமையான ஆலயம்.
ஆ கோயில் இப்போ நம்ம தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கோவில் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு வருமானங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதில் நம்மளுக்கு எந்த வகையில் கிடைக்கிது நன்கொடைகள் எதுவும்?
இது இதில் நன்கொடைன்னு இல்லை, இன்கம்னு இல்லை.
ஆ
நம்ம எதை எதிர்பார்த்து நம்ம இதில் நிர்வாகம் நான் பண்ணலை.
ம்
அதாவது இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு எத்தனையோ பேர் இருக்காங்க. எனக்கு ஒரு ஒரு இது கிடச்சிருக்கு, புண்ணியம் கிடச்சிருக்கு, வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ம் ஓ, அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு.
இந்த ஆலயம் மட்டும் இல்லை, இன்னமும் சுற்றி நமக்கு ஏகப்பட்ட ஆலயம் பார்க்குறேன்.
ஆ ஆ
அதனால் நிர்வாகத்தில் நான் சரியாக இருப்பேன்.
ஆ
இங்கேருந்து எதையும் நான் எதிர்பார்க்கறதில்ல.
Okay okay. இப்போ ஆலயத்தை வந்துண்ணே ஆலயத்தை வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மனநிறைவுலாம் எப்படி இருக்கும்?
எனக்கு மற்றவங்களுக்கு எப்படி இருக்கோ இல்லையோ, நான் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ஆஹா
அதே மாதிரி நான் மன நிறைவாக இருக்கிறேன்.
நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த கோயிலை சுத்தமாக வச்சுருக்கீங்க, உங்கள் மனசும் சுத்தமாக இருக்குது, கடவுளும் உங்களுக்கு நிறையா கொடுக்குறாப்புல.
நான் அவ்வளோதான், நிறைய ஆ அவ்வளோதான்,
அவ்வளோ அவ்வளோ அதே.
சரிண்ணே சரிண்ணே.
அதான் நம்பிக்கை.
உங்கள் பேர் என்ன?
கேசவன்.
அண்ணன் பேர் கேசவன். ஸோ நீங்கள் தான் அந்த கோயிலை வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. ஸோ ரொம்ப அருமையான ஒரு பார்த்துருந்தோம். இந்த கோயிலை பற்றி நிறையா வரலாறுகள் சொல்லியிருந்தாங்க. ஸோ முத்துநாச்சி அம்மனை.